Annamalai சொல்றாரா? அதெல்லாம் லூசு பேருக்கு பேசுறதெல்லாம் நம்ம எது பேசிட்டு யாராவது புத்திசாலி பேசினானா பதில் சொல்லிட்டு இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் அந்த கிராமத்தில் சொல்லுவான், குண்டி இல்லாத கலையம்பான். அது எப்படி வேணாலும் சுத்தும், எப்படி வேணாலும் பேசும். அந்த லிஸ்ட் அது வேற ஏதாவது பேசும். அவனும் சாப்பிட்றான், இவனும் சாப்பிட்றான். சாப்பாடு என்பது ஒன்று தானே, ஒரு வார்த்தை ஒண்ணுதான். ஆனா எதை சாப்பிடுகிறான் என்பதுதான் வித்தியாசம் இருக்கு. நீங்க பிரியாணி சாப்பிடுறீங்க, நான் தயிர் சோறு சாப்பிடுறேன். அவன் மாட்டு சாணி சாப்பிடுறேங்கிறான். மூணு ஒன்னாயிருமா? இப்படி முதல்வர் பேசியது தவறு என்றால் அந்த தவறு இவருடையதல்ல, அப்படி பேச வைத்த மத்திய அரசனுடைய, மத்திய அரசு அமைச்சருடைய, அந்த பிரதமருடைய, அவருடைய தவறு. ஒரே தலைவர், ஒரே கட்சி, ஒரு கட்டத்தில் உச்சகட்ட வெற்றியும் அடைந்ததையும் பார்த்திருக்கிறோம், ஒரு கட்டத்தில் மோசமான தோல்வியத்தையும் பார்த்திருக்கிறோம். அதனால் பிரசாந்த் கிஷோர் அவர் பணியாற்றிய எல்லா இடத்துலையும் இதுவரையிலும் வெற்றியை சந்திச்சார் என்பது என்பது அதே நேரத்தில் அவர் தோத்து போயிட்டார். அவர்கள் வியூகங்கள் மட்டும்தான் வெற்றி அடையும் என்பது உண்மை அல்ல. பிரசாந்த் கிஷோரை மட்டும் நம்பி அவர்கள் இருப்பார்களே ஆனால் அந்த கட்சியினுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக்கப்படும். எந்த நேரத்தில் வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம்னு நினைக்கக்கூடிய ஒரு ஜென்மத்தை பற்றியெல்லாம் நம்ம கணக்கில் வச்சுக்கிட்டு விவாதிக்க முடியாது.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மூத்த அரசியல் பிரமுகர் ஐயா திருச்சி வேலுச்சாமி அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டாதான் தமிழ்நாட்டிற்கு நிதி அப்படின்னு ஒன்றிய அரசு ரொம்ப உறுதியாக சொல்லிட்டாங்க. இதில் தமிழ்நாடு அரசு அரசியல் செய்கிறது, மாணவர்களுடைய எதிர்காலத்தை ஒரு கேள்விக்குறியாக்குறதுன்னு பல்வேறு விமர்சனங்கள் வைக்கிறாங்க. இன்னொரு புறம் தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து எனக்கு ஒரு நிமிடம் போதும் இங்கே இருக்கக்கூடிய வரியை நிப்பாட்டுறதுக்கு அப்படிங்கிறாரு. அது மட்டுமல்ல, இந்த போர் தொடர்ச்சியாக வருது, இந்தி போர் முடியதற்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறாரு. ஒன்றிய அரசு குறித்து காட்டமான விமர்சனங்களை அவர் முன்வைக்கிறாரு. பல்வேறு இடங்களில் திமுகவினரும் கூட்டணி கட்சியினரும் இந்தி எழுத்துக்களை அழிக்கிறாங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல ஒரு செய்தி யாருக்கும் கொஞ்சம் புரியாத முதல்ல சொல்லிடுவோம். தமிழக முதல்வர் ஒன்று சொல்லியிருக்கிறார், நாங்கள் ஒரு நிமிஷத்தில் போதும் வரி கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறதுக்கு அப்படின்றார். இது ஒன்றும் புதுமை இல்லை. பிரிட்டிஷ்காரன் இந்த நாட்டை அடிமைப்படுத்தி கொண்டிருந்த போது பல போராட்டங்கள் நடத்தியும் அவன்கிட்ட எந்த சரியான ஆதரவான பதில் வரல. அப்படிங்கிற போது காங்கிரஸ் கட்சி அடிமை இந்தியாவிலேயே வரிகொடா இயக்கம் நடத்தியது. அதுதான் வெள்ளைக்காரனை எதிர்த்து நடந்தாங்க, இந்த கொள்ளைக்காரனை எதிர்த்து நடத்த போறாங்க. அதுபோல மற்ற பிரச்சனைகள், மொழி என்பது அது வந்து இதுக்கு தீர்வு இதுதான் என்பதல்ல. ஒன்று அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். யாராக இருந்தாலும் அவன் எத்தனை மொழி பேசினாலும் அவனுடைய தாய்மொழி தான் அவனுக்கு இயல்பாக புது புது சிந்தனைகளை உருவாக்குவதற்கு கருவியாக இருக்க முடியும். அது இன்றைக்கு வாழ்கிற உலகத்தில் இப்போ கணினிமயம், கம்ப்யூட்டரைஸ் சொல்கிறோம்ல, அதில் உச்சத்தில் இருப்பது ஜப்பானும் கொரியாவும் தான். இந்த ஜப்பானில் இந்தியும் கிடையாது, இங்கிலீஷும் கிடையாது. கொரியாவில் இந்தியும் கிடையாது, இங்கிலீஷும் கிடையாது. ஆனால் அது ரெண்டு பேரும் தான் உச்சத்தில் இருக்கான்.
அதை போல உற்பத்தி உலக வல்லரசுக்கே சவாலாக இருப்பது சைனா. அந்த சைனாவில் இந்தியும் கிடையாது, இங்கிலீஷும் கிடையாது, அவன் தாய்மொழி சைனா தான். அதனால் எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் இயல்பாக அவன் மழலையாக இருக்கிற போது அவன் தாயிடத்திலிருந்து கற்றுக்கொள் கற்றுக்கொள்கிற அந்த மொழி, அது எந்த மொழியாக இருந்தாலும் அதில் தான் அவனுக்கு இயல்பான சிந்தனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கும். அதை தடை செய்கின்ற வகையில் யாரும் எதை செஞ்சாலும் அது மிக தவறான ஒன்று. அதோடு இவங்க பேசுகிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், இந்தி தெரிஞ்சாதான் முன்னேற முடியும் என்று சொல்வதற்கு காங்கிரஸ் கட்சியிலே ஒருத்தர் இருந்தார், இப்போ இல்லை, ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னால். அவர் பேர் அரக்கோணம் வரதராஜன் பேர். ஃப்ளூயண்ட்டாக பேசுவார். இந்திய மொழிகளில் ஒரு ஏழு எட்டு மொழி பேசுவார். அது இந்தி அட்டகாசமாக பேசுவார். கடைசி வரலும் ஒரு பஞ்சாயத்து போர்டு மெம்பராக கூட அவர் அல்ல, கஷ்டத்திலே தான் போனார். அதே போல் இந்தி படித்தா, இந்தி மொழி படித்தா தான் அவன் உயர முடியும்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் எந்த ஹோட்டலுக்கு போங்க, சர்வர் இந்த டேபிள் கிளீன் பண்ணுறவன்லாம் இந்திக்காரனாக தான் இருக்கான். அவன் இந்தி தானே படிச்சிருக்கான், அவன் எதுக்கு இந்த வேலைக்கு வர்றான்? பானிபூரி விற்கிறவன் தானே. அதனால் அது தவறு. அது வந்து அவர்கள் செய்வது எங்கே பாதிக்கும் தமிழ்நாட்டைன்னா, ஒரு அறிஞன் முன்னாலே சொல்லியிருக்கான், ஒரு இனத்தை நீங்கள் அடிமைப்படுத்த வேண்டுமானால் அவனுடைய மொழியை சிதைத்து விடுங்க. இது காலங்காலமாக அது நடக்குது. அதோடு நிற்காம இவர்கள், நான் பார்ப்பது பிஜேபி செய்கிற இந்தி மொழி என்பது அந்த மொழியின் மீது பக்தி பாசம் நான் பார்க்கல. அவர்கள் தங் வந்து தங்களுடைய பதவி அரிப்பை ஆபத்தில்லாமல் தீர்த்து கொள்வதற்கு தான் ஒரு மொழி ஒரு மதம் என்று சொல்வது. இது ஹிட்லர் உருவாக்கி வச்ச தியரி, அதை அவங்க செய்யறாங்க. இதை அறிவுள்ளவன், உண்மையை புரிந்து கொண்டவன், யதார்த்தத்தை தெரிந்து கொண்டவன் எவனும் இதை ஆதரிக்க மாட்டான்.
இல்லை, மத்திய அரசோட ஒரு இணக்கமாக போனோம், இந்த முதல்வரும் முரண்டு பிடிக்கக்கூடாது. அதாவது ஒன்றிய அரசோடு பேச்சுவார்த்தை நடத்தலாம். ஒரு முதல்வரே இப்படி வரி கொடுக்க மாட்டோம், அந்த போர் முடியாது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த தொண்டர்களுக்கும் சரி கூட்டணி கட்சிகளுக்கும் சரி அது ஒரு கொதிப்பு நிலையை தானே உண்டாக்கும். இது வந்து உகந்ததல்ல.
இது முதல்வர் அவரா சொன்னாரா, அவர் எதிர்வினையாற்றினாரா? அங்கதான் இருக்கு. இவரே தன்னிச்சையாக அப்படி சொல்லியிருந்தா தப்பு. ஆனால் ஏன் அவர் சொல்ல வேண்டி வந்துச்சு? நாங்கள் சொல்வதை கேட்காவிட்டால், இந்தி மொழியை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நாங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் பணம் தரமாட்டேன் அப்படின்னு தர்மேந்திர பிரதான் சொன்னார்ல. அப்படி சொல்லும்போது வேற வழி இல்லையே, அதுக்கு எதிர்வினை ஆட்டி தான் ஆகணும். அதனால இப்படி முதல்வர் பேசியது தவறு என்றால் அந்த தவறு இவருடையதல்ல, அப்படி பேச வைத்த மத்திய அரசினுடைய, மத்திய அரசு அமைச்சருடைய, அந்த பிரதமருடைய அல்லது உள்துறை அமைச்சருடைய அவருடைய தவறு.
இல்லை, அதுக்காக நீங்கள் போய் இந்திய எழுத்துக்கள் எல்லாம் அழிச்சிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு அவ்வளவு ஒரு கோபம் இருந்துச்சுன்னா இடி ஆஃபீஸில் போய் அழிங்க, அங்கே போய் தான் அவங்க அமைச்சர்கள் எல்லாருமே வரிசையாக ஊழல் பட்டியலில் வராங்க, அங்கே போய் அழிங்கன்னு அண்ணாமலை சொல்கிறாரு.
அண்ணாமலை சொல்றாரா? அவர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? I am proud to be a Canadian சொன்னாரா? அதெல்லாம் லூசு பேரு பேசுறதெல்லாம் மேது பேசிட்டு யாராவது புத்திசாலி பேசினானா பதில் சொல்லிட்டு இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் அந்த கிராமத்தில் சொல்லுவான், குண்டி இல்லாத கலையம்பான். அது எப்படி வேணாலும் சுத்தும், எப்படி வேணாலும் பேசும். அந்த லிஸ்ட் அது வேற ஏதாவது பேசுவோம்.
இல்லை, அவர் டேட்டாவோடு சொல்கிறாரு, தமிழகத்தில் பாதிக்கு பாதி மாணவர்கள் பிரைவேட் ஸ்கூலில் படிக்கிறாங்க, இந்த அரசு பள்ளி மாணவர்கள் மீது
சார், நான் என்ன கேட்கிறேன்னா, யார் எவ்வளவு படிக்கிறாங்க எண்ணிக்கை முக்கியம் இல்லை. ஒரு தனி மனிதனாக இருந்தாலும் அவனுடைய உரிமை முக்கியம் இல்லை. இங்கே நீ எதற்காக கொண்டு வருகிறாய் என்பதுதானே. ஆனால் தெருவுக்கு ஒரு இணைப்பு மொழி, மாவட்டத்துக்கு ஒரு இணைப்பு மொழி, மாநிலத்துக்கு ஒரு இணைப்பு மொழி, அகில இந்தியாவுக்கு ஒரு இணைப்பு மொழி வைப்பீங்க. இணைப்பு மொழி என்று ஏற்கனவே ஆங்கிலத்தில் ஒன்று இருக்கு. அது காலங்காலமாக அதுதான் நடந்த நடைமுறையில் இருக்கு. இன்னொரு மொழி இணைப்பு மொழி என்று அதற்காக என்ன பண்ணணும்? அப்படி பஞ்சாக்க ஒரு அதாவது ஒரு சுமை வரும்னு சொல்றாங்க. அந்த சுமை வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஆந்திர மக்களுக்கும் கர்நாடக மக்களும் தானா? இந்தி பேசுறவங்களுக்கு இருக்கணும்ல. அப்படி மும்மொழி திட்டம் என்று சொன்னால் அந்த மும்மொழி எந்த மொழி அப்படின்னு கேட்போம். அப்படி எந்த மொழின்னு வர்ற போது அதுல அவங்க சாமர்த்தியமா சொல்றது எந்த மொழி வேணாலும் நீங்க படிக்கலாம்னு சொல்றாங்கல்ல, அதுதான் அவருடைய கிரிமினல் தனமான விமர்சனம். அது என்ன காரணம்னு கேட்டா, அப்படி வரும்போது இந்தி மொழி படிக்கிறதுக்கு போனா மட்டும்தான் வாத்தியார் இருப்பார். நான் ஒரியா மொழி படிக்கணும்னு கேட்கிறேன் தமிழ்நாட்டில், வாத்தியார் வேணும்ல. இப்படி நாடு முழுவதும் ஹிந்தி படிப்பதற்கான தேவை பெற்றால் மட்டும்தான் அவனுக்கு வாய்ப்பை உருவாக்கி தருவது. இல்லாவிட்டால் அவனுக்கு படிக்க வாய்ப்பு இல்லைன்னா வேறு வழியில்லாமல் இந்தியை படிப்பதற்கான இளைஞர்களை ஒரு நெருக்கடியான ஒரு முட்டுச்சந்தில நிறுத்துற அந்த திட்டம் அது. அவருடைய எண்ணமும் சிந்தனையும் செயலும் அவருடைய பேச்சும் யதார்த்தமானதல்ல, அது வஞ்சம் அதிலே இருக்கிறது.
இல்லை, உங்களுக்கு ஏன் இவ்வளோ ஒரு ஈகோ ஒன்றிய அரசின் மீது? ஒரு இந்திய மொழியை கற்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரு அந்நிய மொழியை ஆங்கில மொழியை வளர்ப்பீங்க, ஒரு இந்திய மொழியை வளர்க்க மாட்டீங்களான்னு தமிழிசை கேட்குறாங்க.
எதுக்கு தமிழிசை கேட்கிறாங்களா? அது டாக்டருக்கு என்ன மொழியில் படிச்சுதான்? டாக்டருக்கு என்ன மொழியில படிச்சது? இந்தியில படிச்சதா? இந்தியில படிச்சுட்டு வந்து அப்புறம் பேசட்டும். அது தமிழ் இசை இல்லை. இப்ப தமிழை வசைப்படுது. காலங்காலமா தமிழுக்கு எதிராக இந்தியா தானே கொண்டு வந்து நிறுத்துனாங்கன்னு போராட்டம் நடந்த ஊர் இது. இங்க வந்து இந்தி படிச்சாதான் நல்லதுன்னு சொல்லுச்சுன்னா பேரை மாத்திக்கணும். தமிழ் இசைங்கிறதுக்கு பதிலா தமிழ் வசைன்னு.
இல்லை, அந்த கேள்வியில நியாயம் இருக்கு இல்லையா? அந்நிய மொழிக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை ஒரு இந்திய மொழிக்கு கொடுங்க.
அதைத்தான் நான் சொல்றேன். கரண்ட் அந்நியன் தானே கண்டுபிடிச்சான், சரியா? லைட் போடாத. டிவி அந்நியன் தானே கண்டுபிடிச்சான், டிவி பார்க்காத. போன் நீங்க கண்டுபிடிச்சீங்களா? அந்நியன் தானே கண்டுபிடிச்சான், பார்க்காத. அப்படியா பார்க்கறது? யதார்த்த வாழ்க்கையில் நமக்கு எதெல்லாம் தேவையோ அதை பயன்படுத்தி கொண்டு போவது. அந்நிய மொழி இந்த ஊர் மொழின்னா எனக்கு இந்திய அந்நிய மொழி தானே. தமிழிசைக்கு என்ன அவங்க அப்பா பேர் வச்சதே தமிழிசைன்னு வச்சிருக்கிறாரு. இப்படி ஒரு ஜென்மத்தை எங்க போய் பார்க்கறது எனக்கு புரியல. இப்ப இந்தி சொந்த மொழின்னு சொல்லுதா, தாய்மொழின்னு சொல்லுதா? அதை சொல்ல சொல்லுங்க.
தமிழை மாநிலம் கடந்து நேசிக்கிறாங்க, தமிழ் மொழி எல்லோரும் விரும்புகிறாங்க, அதே போல ஏன் தமிழர்கள் மற்ற மொழியை விரும்ப மாட்டாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குங்க.
யார் அப்ப இங்கிலீஷ் மற்ற மொழி தானே, அதை விரும்புறா விட்டு போங்க. நான் என்ன விரும்புறது நான் முடிவு பண்ணணும். என்ன சாப்பிட்றது நான் விரும்பணும். நீங்க அது அது எவ்வளவு பெரிய உயர்ந்த உணவா இருந்தாலும் சரி, நீங்க திணிக்க கூடாது. எனக்கு எனக்கு கஞ்சி குடிக்க தான் பிடிக்குது, அது சாதாரண உணவு தான். அதுக்காக நான் நான் பிரியாணி நீ குடி சாப்பிட்டு தான் அவன் வாயில திணிச்சா அது கூட திணிப்பு தான், கூடாது தான்.
கும்மிடி பூண்டி தாண்டிங்கன்னா உங்களை திட்டினா கூட உங்களுக்கு தெரியாது, ஹிந்தியில திட்டுவாங்க, அதுக்காக ஹிந்தி படிங்கன்னு எல்முருகன் சார்.
ஆனா இந்த நாட்டுக்கு பிரதமர் வெளிநாட்டு போகும்போது இங்கிலீஷ்ல பேசுறது புரியாம பக்கத்துல டிரான்ஸ்லேட் பண்றதை பாக்குறீங்களா? அதனால அவரை மாத்திடலாமா? என்ன சொல்ல வர்றாங்க இதை சொல்றவங்க? நான் அவர் திட்டினதே புரியாதுன்னாக்க வெளிநாட்டுக்கு அவர் போகணும் பிரதம மந்திரி, அப்போ ஒரு இங்கிலீஷ் தெரியணும், அவருக்கு தெரியல, வெளிப்படையா தெரியுது. பக்கத்துல ரெண்டு டிரான்ஸ்லேட்டர்கள் வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப இதை இந்த குற்றச்சாட்டை யார் சொல்றாங்கோ அவங்க பிரதமரை மாத்திட்டு இங்கிலீஷ் தெரிஞ்ச ஒருத்தரை பிரதமரா வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் சொல்லிட்டோம்.
திமுகவுக்கும் சரி திமுக கூட்டணிக்கும் சரி மாணவர்கள் மீது ஒரு அக்கறை இல்லை. இந்த விஷயத்த அந்த காலம் வேறு இந்த காலம் வேறு, இந்த விஷயத்தை அரசியலாக்கவே முயற்சி பண்றாங்க கூட்டணி கட்சிகள், திமுக கூட்டணி, வடதுசாரிகள் பாஜக தரப்புல சொல்றாங்க,
யார் சொல்றா? அதான் யாருன்னு சொன்னாதானே சொல்லலாம். தமிழ் வசை சொல்லுதா இல்ல வேற யாராவது சொல்றாங்களா?
அண்ணாமலையே சொல்றாரு,
ஐயோ, திரும்பி திரும்பி எங்க என்ன எனக்கு பைத்தியம் பிடிக்க வச்சிருக்கீங்க போல் இருக்க. யாராவது உருப்படியா ஒரு விஷயத்தை சொல்றவன சொன்னா பரவாயில்ல. காலையில ஒண்ணு சொல்றது, மத்தியானம் ஒண்ணு சொல்றது, சாயந்தரம் ஒண்ணு சொல்றது. சாகும் வரை நான் கன்னடனாகத்தான் இருப்பேன், காவிரி பிரச்சனை வந்தால் நான் கர்நாடகத்துக்கு ஆதரவாகத்தான் இருப்பேன், தமிழ்நாட்டுக்கு ஆதரவாக இருக்க மாட்டேன் அப்படின்னு பேசின பேச்சு வேணுமா? எந்த நேரத்தில் வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம்னு நினைக்கக்கூடிய ஒரு ஜென்மத்தை பற்றியெல்லாம் நம்ம கணக்கில் வச்சுக்கிட்டு விவாதிக்க முடியாது.
மோடியே சொல்றாரு, ஒரு மொழிக்கும் இன்னொரு மொழிக்கும் பகைமையை ஏற்படுத்தாதீங்க, இந்தியா என்பது எல்லோரும் ஒன்றிணைந்த நாடு.
அதைத்தான் அவர் சொல்றதுதான் நாம அவருக்கு சொல்றோம். பகைமை நீ இந்தியை கொண்டு வந்து போர்ஸ் பண்றதுனால தானே பேச்சு வருது. நான் திரும்பி முன்னால சொன்னதே சொல்றேன். இப்ப தமிழ்நாட்டில் தமிழக அரசோ அல்லது இந்த கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகளோ நாங்கள் இந்திக்கு எதிராக பேசுவது என்பது நாங்களாக பேசல, அப்படி பேச வேண்டிய ஒரு சூழ்நிலையை மத்திய அரசு உருவாக்கி இருக்கு. இது எதிர்வினையை ஒழிய எங்களுடைய இயல்பான குணம் அல்ல.
மார்ச் அஞ்சாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்துக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் அழைப்பு விடுத்திருக்கிறாரு. நாற்பத்தஞ்சு கட்சிகளுக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறாரு. தொகுதி மறுசீரமைப்பு மூலம் தமிழ்நாட்டுக்கு அந்த எம்பி தொகுதி எட்டு தொகுதிகள் குறைய வாய்ப்பு இருக்கிறது. தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட உள்ளிட்ட இடங்கள்ல குறையுது, உத்தரப்பிரதேசம், பீகார் உள்ளிட்ட இடங்கள்ல அதிகரிக்குது. இது வந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் செயல்னு சொல்லி அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருக்கிறாரு. இது எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டுக்கு வஞ்சிக்கும் செயல் நான் பார்க்கல. மத்திய அரசு சொல்வதை ஏற்றுக்கொள்கிற யதார்த்தவாதிகள் இருக்காங்கல்ல, அரசு மீது மரியாதை வச்சிருக்காங்கல்ல, அவர்களை வஞ்சிக்கிற செயல். உங்கள் வயதுக்கு தெரியுமோ என்னவோ தெரியாது, அந்த காலத்திலேயே மக்கள் தொகை அதிகமாக வருதுங்கிறதுக்காக குடும்ப கட்டுப்பாடுன்னு கொண்டு வந்தாங்க. முதல்ல முக்கோணம், சிவப்பு முக்கோணம். அடுத்த குழந்தை இப்போது வேண்டாம், மூன்றுக்கு பிறகு எப்போது வேண்டாம். அப்பவும் குறையல. அதுக்கப்புறம் நாம் இருவர் நமக்கு இருவர், அப்பவும் குறையல. அதுக்கப்புறம் நீ ஒரு குழந்தை நான் ஒரு குழந்தை நமக்கேன் குழந்தைங்கிற அளவுக்கு வந்துருச்சு. இதை தமிழ்நாட்டு மக்கள் மத்திய அரசு சொல்லுதேங்கிறதுக்காக அப்படி கேட்டுக்கிட்டே வந்தாங்க.
அதனால அப்படி இருந்தும் கூட இங்கே ஜனத்தொகை குறையில, கூடிக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் மற்ற மாநிலங்களை அதை கேட்கவே இல்லை. அதனுடைய விளைவு இன்னைக்கு எண்ணிக்கையின் அடிப்படைங்கிற போது தமிழ்நாட்டுடைய உரிமை அந்த எண்ணிக்கை பார்லிமெண்ட்டுடைய நம்பர் குறையுதுன்னா அரசாங்கம் சொல்வதை கேட்பது தவறுன்னு அரசாங்கமே சொல்லுதுன்னு அர்த்தம். இப்ப எதிர்காலத்தில் அரசாங்கம் சொல்ற திட்டங்களை சட்டங்களை எதை நம்பி நாம் ஏற்றுக்கொள்வது? சிகப்பு முக்கோணத்துக்கு வச்சு அதற்காக தமிழ்நாட்டை செஞ்சனுடைய விளைவை இன்னைக்கு நம்ம எங்க பார்த்துட்டு இருக்கோம்? தெருவுக்கு தெரு கருத்தரித்தல் மையம் இருக்கா? இது யூபியில் இருக்கா? பீகார்ல இருக்கா? இங்கதான் இருக்கு. அதற்கு காரணம் மத்திய அரசு சொல்லுகிறது என்பதற்காக அந்த திட்டத்தை அப்படியே அரசு அல்ல மக்களே உள்வாக்கி கொண்டு அதற்காக தங்களை மாற்றிக்கொண்டதுதான். ஆக மத்திய அரசு சொல்லுகின்ற விஷயங்கள் நல்லதுதான் என்று ஏற்றுக்கொண்டு அதற்காக செயல்படுகின்ற மக்களை கேவலப்படுத்துகின்ற அவர்களை வஞ்சிக்கின்ற செயல்தான் அது.
இது வந்து மோடி எங்கேயுமே சொல்லலை. காங்கிரஸ் தான் தொடர்ச்சியாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி மக்களுக்கான பிரதிநிதித்துவ கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் சொல்லுது. அப்படி கொண்டு வந்தா தென் மாநிலங்களுக்கு நூறு தொகுதி குறையும், அப்படி செய்யவான்னு மோடி கேட்கிறாரு. இது எப்படி மோடியுடைய குற்றமாகும்?
இல்லை, அவர் அவர் அதாவது குதிரைக்கு குர்ரம்னா யானைக்கு அறாங்கிற மாதிரி ரிசர்வேஷன் பாலிசின்னு வரும்போது எந்தெந்த ஜாதிக்கு என்னன்னு கொடுக்குற நேரத்தில் அது மக்கள் தொகை கணக்கெடுப்புல எடுத்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை ஒதுக்க வேண்டியன்னு அவங்க சொன்னாங்க. அதை இவர் மாற்றி விடுறாராம், ரொம்ப சாமர்த்தியமா பேசுறாராம். அப்ப குழந்தை குட்டி இல்லாதவங்களாம் எந்த பதவிக்கு வர வேணாம்னு சொல்லிடலாமா? என்ன சொல்ல வர்றாரு அவர்? என்ன வேணாலும் பேசலாம்னு நினைக்கிறாரா? ஒரு உயர்ந்த பதவியில் நாற்காலியில் அமர்ந்திருக்கிறவருக்கு இது அழகல்ல. ஜாதிவாரி கணக்கெடுக்க வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியும் இந்த கூட்டணி கட்சிகளும் சொல்வதற்கான காரணமும் இவர்கள் சொல்வதற்கான காரணமும் ரெண்டு ஒன்றல்ல. அது வேறு, இது வேறு. ரிசர்வேஷன் எப்படி கொடுக்கிறது? எல்லாருமே எங்களுக்கு அதிகம் கொடுக்கணும், எங்களுக்கு அதிகம் கொடுக்கணும்னு கேட்டுட்டு இருக்காங்க. அப்படி கேட்கிற போது அதற்கு தீர்வு என்பது ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு உரியதை ஒதுக்கி கொடுத்தரலாம் அப்படிங்கிற முடிவை இந்தியா கூட்டணி சொல்லுது. இது சொல்வதற்கும் நீங்க மக்கள் தொகை அடிப்படையில் நான் வந்து எம்பி சீட்டை குறைப்பேங்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்? அதாவது அவர்கள் சொல்வதை மடைமாற்றுவதற்காக, ஏட்டிக்கு போட்டின்னு சொல்லுவாங்க, எதுகைக்கு மொகனைன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி பேசிட்டு இருக்காரு ஒழிய இது பிரச்சனைக்கு தீர்வாகாது.
அந்த காலகட்டங்களில் எம்பி தொகுதிகள் வரையறை பண்ணாங்க. இப்போ கால மாற்றம் வந்துக்கிட்டே இருக்குது, டெக்னாலஜி வருது, மக்கள் தொகை அதிகரிக்குது. இதுக்கு தகுந்தாப்புல மாற்றம் செய்ய வேண்டியது ஒரு நாட்டுடைய கடமை அல்லவா? இப்போ வந்து அது பண்ணாதீங்க இது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு திட்டத்தை ஏற்கக்கூடிய மனநிலையில மக்கள் இல்லைன்னு பார்க்கலாமா?
மக்கள் அப்படி இல்லை, மக்கள் தங்களுக்கு எது தேவையோ அதை ஏற்றுக்கொள்வாங்க, எது தேவையில்லையோ அதை மறுப்பாங்க. மக்கள் ஏற்றுக்கொள்வது எல்லாமே சரியாகத்தான் இருக்கும், ஏற்றுக்கொள்ளாத மறுதளிக்கிறதெல்லாம் அது தப்பாக இருக்கும் அப்படிங்கிறதும் கிடையாது. ஒரு காலத்தில் இன்றைக்கு இந்தியா வந்து உலகரங்கில் வருவதற்கு முன்னேறுவதற்கு காரணமாக இருந்தது கணினிமயமாக்கப்பட்டது. அந்த கணினிமயத்தை உருவாக்குவதற்காக ராஜீவ்காந்தி வர்றபோது எதிர்கட்சிகள் மட்டுமல்ல, சொந்த கட்சியில் இருந்த தொழிற்சங்கமே ஐஎன்டியூசியை கடுமையான எதிர்த்தது. காங்கிரஸ் கட்சியுடைய காரிய கமிட்டியிலேயே அவரை தவிர எல்லாருமே எதிர்த்தாங்க. அதையும் மீறி ஒரு தலைவன் என்றால் அதுதான். இதனால் இந்த நாட்டுக்கு நல்லது நடக்கும் என்று அவர் திடமாக நம்பினார். சொந்த கட்சியினுடைய எதிர்ப்பையும் மீறி அதை கொண்டு வந்தார். அதுதான் இன்றைக்கு இந்தியாவை உலக அளவுக்கு உயர்த்தி இருக்கிறது. அப்படி ஒரு பார்வை தலைவர்களுக்கு வேணும். அப்படி ஒரு பார்வை இருக்கணும்னா தலைவனாக வரணும், பிரதமராக வரணும். அப்பதான் நாடு உருப்படும். எதை சொன்னாலும் ஏட்டிக்கு போட்டி பேசுறவன் தான் பிரயோஜனப்படாது.
இப்போது இந்த மும்மொழி கொள்கையாகட்டும், தொகுதி மறுசீரமைப்பாகட்டும், திமுக காங்கிரஸ் உள்ளிட்ட எல்லா கட்சிகளையுமே ஓரணியில நிற்கிறாங்க. தொடர்ச்சியாக பாஜக மட்டும் இந்த மும்மொழி கொள்கைக்கும் சரி தொகுதி மறுசீரமைப்புக்கும் சரி தொடர்ச்சியாக தமிழக மக்களுக்கு எதிராக இருக்காங்கன்னு ஒரு கருத்து இருக்குல்ல, அது எப்படி பார்க்குறீங்க?
நீங்களே சொல்லிட்டீங்களே, அவங்க அவர் தனி தனித்து விடப்பட்டார்கள், மற்றவர்கள்லாம் ஒன்றா இருக்காங்கன்னு. அதுதான் யதார்த்தம். அப்போ அதிலேயே நியாயம் எங்கே இருக்குன்னு மக்களுக்கு தெரியுது. இதே ஆடு ஆளுங்கட்சிக்காரர்கள் புரிந்து கொண்டால் நல்லது. அந்த என்னதான் உண்மைதான் தான் என்கின்ற அகந்தையோடு நான் ஆட்சியில் இருக்கிறவன், அதிகாரத்தில் இருக்கிறவன், நான் சொல்வதை நீ கேட்டுத்தான் ஆக வேண்டும் என்கின்ற ஒரு நினைப்பு எப்போது வருகிறதோ அதுதான் சர்வாதிகாரத்தினுடைய முதல் படி. அந்த இடத்திற்கு இன்றைக்கு பிஜேபி வந்துவிட்டது. அதை மாற்றிக்கொள்ளாவிட்டால் அது அவர்களுக்கு நல்லதில்லை. வரலாறு கற்றுத்தருகின்ற பாடம் அதுதான்.
உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஈசா யோகா மையத்துக்கு வருகை தந்திருக்கிறாரு. நேற்று இரவு வந்தார். அங்கே காங்கிரஸ், திராவிடர் கழகம் உள்ளிட்ட கட்சியினர் வந்து கருப்பு கொடி காட்டினாங்க, போராட்டங்களை நடத்தினாங்க. தொடர்ச்சியாக அவர் அம்பேத்கர் குறித்து, இந்திரா காந்தி குறித்து அவதூறு பேசிட்டாருன்னு சொல்லி காங்கிரஸ் போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. இந்த அமித்ஷா அவர்களுடைய வருகை எப்படி பார்க்குறீங்க?
அமித்ஷா வந்தது அவரும் சரியாக தான் வந்திருக்கிறாரு. இங்கே வந்து தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு நல்ல திட்டத்தை ஆரம்பிக்க வந்தாரா? இல்லை தூத்துக்குடியில் பெரிய வெள்ளம் வந்துச்சுன்னா அதை பார்க்க வந்து உதவி பண்ணுறதுக்கு வந்தாரா? அல்ல சென்னையில் ஏதாவது பிரச்சனை வந்தாரா? ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் டிவியில் பார்க்குறீங்கல்ல, அதுக்கு அவர் வந்திருக்கிறார். அவர் யாருங்கிறத அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அதனால அவர் மேலே அவர் யாருன்னா புரிஞ்சுக்கிறதுக்கு அவர் அவர் தெளிவாக தான் இருக்கிறாரு. நாம அவரை புரிஞ்சுக்கலன்னு தான் அர்த்தம். ரெண்டாவது, நீங்க இன்னொன்று சொன்னீங்க, அவர் சொன்னதில் ரெண்டு விஷயத்துல ஒன்றை எதிர்ப்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை. அவர் என்ன சொல்றாரு, அம்பேத்கரை இழிவுபடுத்தி விட்டார் அப்படின்னு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை சொல்வதிலே எனக்கு கடுமையான கோபம் அவர் மேல இருக்கு. ஏன் அப்படி சொல்லணும்? அவர் என்ன சொல்றாரு அது இவருக்கு புரியல. அம்பேத்கர் அம்பேத்கர்னு பேர் சொல்றதுக்கு பதிலாக ஆண்டவன் பேரை சொன்னா புண்ணியமாவது கிடைக்குங்கிறாரு. அவருக்கு அது தேவை. உங்களுக்கு வைட்டமின் பி குறையுதுன்னா பி காம்ப்ளெக்ஸ் சாப்பிட்றீங்க, வைட்டமின் டி குறையுதுன்னா டி காம்ப்ளெக்ஸ் மாத்திரை சாப்பிட்றீங்கல்ல, அது மாதிரி அவருக்கு புண்ணியம் குறைஞ்சு போச்சு, அதனால அதை தேடுறதுக்கு அவர் முயற்சி பண்றாரு. நீங்க தப்பு பண்ணல, புண்ணியம் உங்களுக்கு ஏற்கனவே இருக்கு. இதைத்தானே அவர் சொல்றாரு, எனக்கு புண்ணியம் வேணும் புண்ணியம் வேணும்னு சொன்னா நீங்க ஏன் கோச்சுக்கிறீங்க?
அது காங்கிரஸ் நோக்கி தானே சொல்கிறாரு அவர்.
காங்கிரஸ் அவங்க அவருக்கு எது இல்லையோ அதை சொல்லிட்டு இருக்கிறாரு. எங்களுக்கு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தொடர்ச்சியாக காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகள் தான் எங்கே பார்த்தாலும் எதற்கு பார்த்தாலும் அம்பேத்கர் சட்டம் அம்பேத்கர் சட்டம்ங்கிறீங்க, அதுக்கு பதிலாக கடவுளை கூப்பிடுங்கன்னு உங்களுக்கு அட்வைஸ் கொடுக்குறாரு.
அதைத்தாங்க நான் சொல்றேன், கடவுளை கும்பிடுங்கன்னு மட்டும் சொல்லல, கும்பிட்டா புண்ணியம் கிடைக்குங்கிறாரு. கட கும்பிடுறது கூட இல்லை, கடவுள் பேரை சொன்னால் யார் யாருக்கு எது தேவையோ அதை. எனக்கு தாகம் எடுக்கணும்னா தண்ணி தேவை, பசிக்குதுன்னா சோறு தேவை, எது எது தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி. அதுதான் சொன்னா வைட்டமின் பி தேவைன்னா பி காம்ப்ளெக்ஸ் சாப்பிட்றீங்க. அது மாதிரி அவருக்கு புண்ணியம் இல்லை. ஒன்னா ரெண்டா குஜராத்தில் மட்டுமே மூவாயிரம் இஸ்லாமியர்களை கொன்று குவித்த அந்த பாவத்தை எல்லாம் எங்க கழுவுறது? அவர் உத்தரப்பிரதேசத்தில் உட்காந்துட்டு அங்கே பண்ண லூட்டி கொஞ்ச நஞ்சமா எவ்வளவு பெரிய கலவரம், எத்தனாயிரம் பேர் தன்னுடைய வாழ்க்கை இழந்தார்கள். அந்த பாவத்தை எல்லாம் தீர்க்கிறதுனால பாவம் இருக்கேன், எனக்கு புண்ணியம் சேர்க்கறதுக்காக ஆண்டவன் பேரை சொல்றேன்னு சொல்றாரு. உங்களுக்கு அதில் என்ன அர்த்தம்? நீங்க ஒன்றும் பண்ணல, நீங்க பாட்டு போயிட்டு இருங்க. அதை நீங்க சரியா புரிஞ்சுக்கல. ஆனா இன்னொரு விஷயம் அவர் சொல்றதுதான், சட்டம் திருத்துவது நாங்க திருத்துவது ஒன்றும் புதுசு இல்லை, ஏற்கனவே நேரு திருத்தலையா, இந்திரா காந்தி திருத்தலையா அப்படின்னு.
ஆமாம், ஐம்பது ஆண்டுகள் எழுபத்தேழு முறை திருத்திருக்கிறீங்க.
ஆமா, எழுபத்தி ஏழு நூறு கூட இருக்கட்டும், திருத்தம் எதற்காகங்கிறதான கேள்வி. இந்திரா காந்தி திருத்தன சட்டத்தினால வங்கிகள் தேச உடைமையாக்கப்பட்டது. கோடானு கோடி மக்களுக்கு வங்கி அவங்களுக்கு உதவிக்கு செய்வதற்கு வந்தது. வெறும் பணக்காரனுக்கு மட்டுமே உதவின வங்கிகள். நேரு கொண்ட அந்த சட்ட திருத்தம் பாமர மக்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு உரிமை கிடைப்பதற்கு வழிவகை செய்தது. நீங்க என்ன சட்ட திருத்தம் கொண்டு வர்றீங்க? அவனும் சாப்பிட்றான், இவனும் சாப்பிட்றான். சாப்பாடு என்பது ஒன்று தானே, ஒரு வார்த்தை ஒண்ணுதான். ஆனா எதை சாப்பிடுகிறான் என்பதுதான் வித்தியாசம் இருக்கு. நீங்க பிரியாணி சாப்பிட்றீங்க, நான் தயிர் சோறு சாப்பிட்றேன், அவன் மாட்டு சாணி சாப்பிட்றேங்கிறான், மூணு ஒன்னாயிருமா? அது மாதிரி அவங்க கொண்டு வர்ற சட்ட திருத்தம் மக்கள் விரோத சட்ட திருத்தம். நேரு கொண்டு வந்ததோ இந்திரா காந்தி கொண்டு வந்ததோ மக்களுக்கு நலம் பயக்கின்ற சட்ட திருத்தம். அதனால இந்த விவரம் தெரியாம பேசுவதை இவர் நிறுத்திக் கொள்வது அந்த நாற்காலிக்கு அழகு.
தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது ஆண்டு விழாவில் இன்னைக்கு விஜய் பங்கேற்கிறாரு. தொடர்ச்சியாக அந்த பிரசாந்த் கிஷோர் உள்ளிட்டவர்களுடன் தொடர்ச்சியாக ஆலோசனை நடத்துவது தமிழக அரசியலில் ஒரு ஒரு சின்ன பரபரப்பை உண்டாக்குது. ஏன்னா கடந்த முறை திமுக கூட்டணிக்காக அவர் வேலை பார்த்தவர், இந்த முறை இப்போ விஜயோடு சேர்ந்து இருக்கிறாரு. அது எப்படி பார்க்குறீங்க இந்த அவருடைய அரசியல் நகர்வுகளை?
எல்லா நேரத்திலும் ஒரே மாதிரியான இது வெற்றி அடையும் அப்படின்லாம் அரசியல கிடையாது. ஒரே தலைவர் ஒரே கட்சி ஒரு கட்டத்தில் உச்சகட்ட வெற்றியும் அடைந்தையும் பார்த்துருக்கிறோம், ஒரு கட்டத்தில் மோசமான தோல்வியத்தையும் பார்த்துருக்கிறோம். அதனால் பிரசாந்த் கிஷோர் அவர் பணியாற்றிய எல்லா இடத்துலையும் இதுவரையிலும் வெற்றியை சந்திச்சார் என்பது என்பது அதே நேரத்தில் அவர் தோத்து போயிட்டார். அவருடைய வியூகங்கள் வெற்றி பெற்றிருக்கிறது என்பது உண்மைதான். அவர்கள் வியூகங்கள் மட்டும்தான் வெற்றி அடையும் என்பது உண்மை அல்ல. அதற்காக நான் விஜய் கட்சியை குறைத்து மதிப்பு சொல்வதற்கில்லை. பிரசாந்த் கிஷோரை மட்டும் நம்பி அவர்கள் இருப்பார்களே ஆனால் அந்த கட்சியினுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக்கப்படும். அந்த கட்சியை எப்படி வழிநடத்துது என்பதை அவர்கள் சுயமாக சிந்திக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பல பேர்கிட்ட கேட்கலாம், ஆனா முடிவை அவர்கள் எடுக்கணும்.
ஆனால் தொடர்ச்சியாக இப்போ பிரசாந்த் கிஷோர் ஆகட்டும், ஆதவ் அர்ஜுனாவாகட்டும், பல வியூக அமைப்பாளர்கள் அவரோடு இருக்கிறது அவருக்கு பலம்னு பார்க்கலாமா?
இருப்பதல்ல, நான் நான் சொன்னதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கிட்டாதான் மக்களுக்கு போய் சேரும். ஒரு அரசியல் கட்சி தலைவன் பெரிய அறிவாளிட்ட மட்டும் இல்லை, அறிவாளிட்ட மட்டும்தான் நல்ல விஷயம் கிடைக்கும் இல்லை, சாதாரண பாமரன்ட்டையும் பல நல்ல விஷயங்கள் கிடைக்கும். அதை தமிழ்நாட்டு அரசியல் மிக நேர்த்தியாக பயன்படுத்தியவர் காமராஜர். அவர் முதலமைச்சராக இருக்கிற போது படித்தவர்கள், பண்டிதர்கள், பேர பெரிய பேராசிரியர்கள் அவர்கள்ட்ட பேசிய நேரத்தை விட சாதாரண போயிட்டே இருக்கும்போது திருவோரத்தில் போய் சாலை ஓரத்தில் களை பறிச்சுக்கிட்டு இருப்பாங்க, நாத்துக்கிட்டு இருப்பாங்க பொம்பளைங்க. அந்த இடத்துல வண்டியை நிறுத்தி வாங்கம்மா என்ன நல்லா இருக்கீங்களா என்னன்னு கேட்டு அவரிடம் கற்றுக்கொண்டது எவ்வளவோ.
காமராஜருடைய ஆட்சியில் எதெல்லாம் மிக பிரபலமான திட்டங்களோ அதெல்லாம் அவர் மூளையில் உருவானதல்ல, அறிவாளிகள் மூளையில் உருவானதல்ல, பாமர மக்களிடம் தான் அவர் எடுத்துக்கொண்டார். அதனால பலர் பேர்கிட்ட கேட்கணும், அதில் எது நல்லது, எதை செய்யலாம் என்பதை முடிவை நீங்க தான் எடுக்கணும்.
இந்த தவெகவுடைய இரண்டு ஆண்டுகள் எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அவர்களுக்கு பின்னாலே ஒரு சக்தி இருக்கிறது என்பதை நான் மறுக்க மாட்டேன், இருக்கு. அதை இல்லைன்னு சொல்லி என்னை நானே ஏமாற்றிக் கொள்ள விரும்பல. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் பதினைந்திலிருந்து முப்பது வயதில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், ஆணோ பெண்ணோ, அவர்கள் அங்கே பெரிய அளவுக்கு ஒரு தாக்கம் அந்த கட்சி உருவாக்கப்பட்டிருக்கு. அதை அவர்கள் எப்படி பயன்படுத்த போகிறார்கள் என்பதை வைத்துக் கொண்டுதான் அவர்களுடைய எதிர்காலம் இருக்கும். முறையாக அவர்களை பயன்படுத்தினால் அவர்களுக்கு ஒரு எதிர்காலம் இருக்கும். முறையாக பயன்படுத்தினால் அவர்களுக்கும் இழப்பு, அந்த கட்சிக்கும் இழப்பு வரும். நான் அப்படித்தான் அதை பார்க்கிறேன். அவர்கள் என்ன திசை நோக்கி பயணிக்க வேண்டும், என்னென்ன திட்டங்களில் செயல்பட வேண்டும் என்பதை பலரிடமும் விவாதிக்கலாம். முடிவை அவர்கள் எடுத்து அதை செயல்படுத்த வேண்டும். அதுதான் இருக்கு. ஆனால் ஒன்று எனக்கு புரிகிறது, வரப்போகிற எதிர்வருகின்ற தேர்தலில் அவர்கள் ஆட்சியை பிடிக்கிறார்களோ இல்லையோ, ஆனால் ஆட்சிக்கு வருகிறவர்களை நிர்ணயிக்கின்ற இடத்தில் கிட்டத்தட்ட அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்பது புரிகிறது. அது பலம் பெறுமா அல்லது பலவீனம் பெறுமா என்பதை இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசத்துல புரிஞ்சுக்கலாம்.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.